தற்போது சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் சார்பாக கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. இது குறித்து கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், நிப்பான் பெயிண்டினுடைய இந்த விருது வழங்கும் விழா குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, பங்கேற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் யார் யார், விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. அதாவது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் நிப்பான் பெயிண்ட் சார்பாக AYDA, அதாவது ஆசிய அளவில் சிறந்து விளங்கக்கூடிய கட்டிடக்கலை நிபுணர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வானது நிப்பான் பெயிண்ட் சார்பாக கடந்த 2008 இருந்து இந்த விருது வழங்கும் நிகழ்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் 20 நாடுகளைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் அவர்களுடைய படைப்புகளை கொடுத்ததனுடைய விளைவாக அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 200 நபர்களுக்கு இந்த விருதானது வழங்கப்படுகிறது. இதில் இந்திய அளவில் சிறந்து விளங்கக்கூடிய எர்மோத்தியா ரமேஷ் மற்றும் சுஜில் ஹாஜிர் ஆகிய உலக தரமிக்க இந்த கட்டிடக்கலை நிபுணர்களோடு இவர்கள் இந்த போட்டியில் தற்பொழுது போட்டியிட்டு வருகின்றனர். இதில் வெற்றியாளர் குறித்து இன்னும் சிறிது நேரத்தில் அவர்களுடைய முடிவுகளானது கிடைக்கப்பெற இருக்கிறது. குறிப்பாக இதில் வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு நபர் ஜூலை மாதம் 2025 ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் 3 வார சிறப்பு வகுப்புகள் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு விருது, குறிப்பாக எந்த மாதிரியான விருதுகளானது இங்கு வழங்கப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், சிறந்த கட்டிடக்கலை வடிவமைப்பாளர், அது மட்டுமின்றி சிறந்த வழிகாட்டி விருது, நிப்பான் பெயிண்ட் வண்ண விருது, சிறந்த நிலையான வண்ண வடிவமைப்பு விருது போன்ற விருதுகளானது வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக இதில் 20 நாடுகளை பொறுத்தமட்டிலும் வங்கதேசம், Hong Kong, Taiwan, India, Indonesia, Japan, Iran, Malaysia, Pakistan, Philippines, Singapore போன்ற 20க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த கட்டிடக்கலை நிபுணர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு கட்டிடக்கலை சார்பாக அவர்களுக்கு விருதுகளானது கொடுத்து கௌரவிக்கப்பட இருக்கிறது. இதன் மூலம் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக சென்னையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சூர்யா.
நிப்பான் பெயிண்ட்ஸின் விருது வழங்கும் விழா குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ஐயப்பன்.